Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க காரில். டேய் எனக்கு என்னமோ பயமாக இருக்குடா, நிச்சயம் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு உனக்கு தெரிஞ்ச சாமியார் வந்து பார்க்கணும்டா. பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்கள்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டு தீபாவை பற்றி உள்ள விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கேட்கணும். ஆமாண்டா, செங்கல்பட்டில் இருக்கிற முக்கால்வாசி சாமியாராக அவருக்கு தெரியும். அவருக்கு தெரிஞ்ச சக்தி வாய்ந்த சாமியார்னா 1-2 பேர் தான் இருப்பாங்க. அவங்கள ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சா பேர் என்னன்னு தெரிஞ்சிட்டாலே வந்து அவங்க லொக்கேஷன் தேடி போய் கண்டுபிடிச்சி அவங்கள வந்து பார்த்துடலாம்ல. சூப்பர் ஐடியாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தீபா வந்து அதில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து அப்படியே வந்து விட்டுறாங்க. தீபா நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ இப்போ அந்த இடத்துல இருக்க, நீ பத்திரமா இரு, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சியான்னு சொல்லி அவங்க மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கொட்டுறாங்க. ஏன்னா தீபாவால் வெளியில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க. எப்படி சொல்கிறேன், நான் இப்போ கயிறை வந்து விட போகிறேன், ஏய் உன்னை நம்பி தானே இருக்கேன் அப்படின்னு நம்ம தீபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் வந்து எதுக்காக தெரியுமா வந்து இப்படியெல்லாம் பண்ணுறேன், கார்த்தி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் நீ என்ன சொல்லிட்டு இருக்க, கார்த்திக்கு எனக்கும் தான் கல்யாணம் ஆயிடுச்சுல. ஆமாம் ஆயிடுச்சு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையா. கார்த்திக்கும் எனக்கும் தான் முத முதல்ல வந்து நிச்சயதார்த்தம் பண்ண வேண்டியது. நான் மாப்பிள்ளையை வேணான்ட்டேன், அதனால இப்போ நான் கார்த்தியை லவ் பண்ணுறேன், அதனால எனக்கு அந்த இடத்துக்கு வரத்துக்கு நீ தான் வந்து தடையாக இருக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி உன்னை விட்டு வைக்க முடியும், வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம ரம்யா வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ இப்படிலாம் செய்கிறது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் தெரியுமா? நம்பிக்கை துரோகம் இருக்கோ இல்லையோ உன்னை யார் இங்கேருந்து வந்து காப்பாற்ற முடியும்? இங்கே இருக்கார்ல சாமியார், இது எல்லாமே வந்து நான் தான் செட் பண்ணேன், இது என்னோட அசிஸ்டன்ட் தான், இவருக்கு ஒன்றும் அவ்வளோ வயசுலாம் இல்லை, இவர் தாடியை தான் ஒட்டிக்கிட்டு இருந்தார், இது எல்லாம் என்னோட பிளான் தான், நீ போக போகிற நிரந்தரமாக, எனக்கு இனிமேட்டு உன்னை நினச்சி கவலையே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து மிகப்பெரிய பாவம் பண்ணிகிட்டு இருக்க, கார்த்திக் எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாத, என்னை வெளியில் வந்து கொண்டு வா, கார்த்திக் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? நீ வந்து என்னை பற்றி இப்போ தான் உனக்கே தெரியும், அதுக்குள்ளே உன்னை பற்றி கார்த்திக்கு தெரிஞ்சு உன்னை காப்பாற்ற அவர் வந்துடுவாரா, இல்லை என்னை பற்றி தான் அவர் தெரிஞ்சுப்பாரா? தீபா நீ மேலே இருந்து ஆசீர்வாதம் பண்ணு, கார்த்தியை நானும் சேர்ந்து வாழ போகிறோம், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சமான வாழ்க்கைங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கயிறை வந்து விட்டுட்டாங்க. அப்படியே வந்து ரவுண்ட் ஆகிட்டு போய்கிட்டே இருக்க அந்த இடத்துல பார்த்தா இது எல்லாம் வந்து கனவு போல காட்டுறாங்க. காரில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. ஏன் எனக்கு நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன், நான் ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துருச்சுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து தட்டி எழுப்புறாங்க நம்ம தீபா. என்னது இதெல்லாம் கனவா, கனவுல நடந்த மாதிரியே நடந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை இது வேறு ஏதோ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கனவு, எனக்கு மிகப்பெரிய ஆர்டர் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, இத்தனை நாளாக அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த ஆர்டர் மட்டும் கிடச்சிச்சின்னா என்னோடய கம்பெனி ரொம்ப டாப் மோஸ்ட் இடத்துக்கு வந்துடும். அப்படியா, கூடிய சீக்கிரம் உனக்கும் கிடைக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நீ ஏன் உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே இல்லை? நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நீ லவ் பண்ணுற பையன் யாருன்னு என்கிட்ட காட்டினேன், அதுக்கப்புறம் ஏன் அடுத்தது எதுவுமே வந்து உன் வாழ்க்கையை வந்து மூவ் ஆக மாட்டேங்குது? பேசி நிச்சயதார்த்தம்லாம் பண்ணலாம்ல, கல்யாணமே பண்ணலாம் தான் முடிவு பண்ணிட்டேன், கூடிய சீக்கிரம் உனக்கு இந்த பரிகாரம் பண்ணி முடித்தாலே எனக்கு பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான். என்ன சொல்கிற, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? உன் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் இல்லைன்னா நீயே வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பல்ல, அதுக்கு தான் நான் சொன்னேன்னொன்னே நீ போனால் தானே எனக்கு கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி அதிரடியாக பேசிகிட்டு இருக்காங்க.
சாமியாரை தேடி வந்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, நம்ம இளையராஜா தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க நம்ம கார்த்தியை. சார் உங்களை பார்க்கணும் தான் வந்திருக்கோம்னு சொல்லி இளையராஜா பேசுகிறாங்க. தம்பி என்ன தம்பி பரிகாரம் எதுவும் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக வந்து நாங்கள் என்னென்ன செய்யணுமோ சிறப்பாக செய்கிறோம். பூஜை ஒன்று பண்ணணும், அதுக்கு முன்னாடி மனசில் நினச்சதெல்லாம் நடக்கணும். இங்கே யார் எதுனா சொன்னாலும் நடக்கிற சாமியார் ஒருத்தர் இருக்காராமே, அவர் எங்கே இருக்கார்? ஆமாம் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன ஏதுங்கிற மாதிரி டீட்டெயில் வந்து கேட்டோன்னே, அவர் இருந்தார் தம்பி, ஆனால் இப்போ இல்லை, 6 மாதம் ஆச்சுப்பா அவர் இங்கேருந்து போய், வேறு யாராவது சக்தி வாய்ந்த சாமியார் எங்கேயும் இருக்காங்களான்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. அப்படிப்பட்டவங்களாம் எனக்கு தெரிஞ்சு இங்கே யாருமே இல்லைப்பா, எல்லாரும் வந்து ஏமாத்துறவங்களா தான் இருக்காங்கன்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ என்னடா பண்ணுறது, நம்பி வந்தவங்களும் வந்து என்ன ஏதுன்னு சொல்லாமல் விட்டுட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கார்த்தி வந்து சரி போயிட்டு வரோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி நில்லு தம்பின்னு சொல்லி அவங்க ஒரு பச்சை கலர் பை வச்சுருக்காங்க. அதுலேருந்து விபூதி எடுத்து கொடுக்குறாங்க 2 பேருக்கும். இங்கே இருக்கீங்க, நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் என்னோட முனீஸ்வரர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களை காப்பாற்றுவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் காரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காரில் வந்து போயிட்டே இருக்காங்க நம்ம கார்த்திக். என்னடா அது ஏதாவது ஒரு க்ளூ பாயிண்ட் கிடைக்குன்னு பார்த்தா இப்படி கிடைக்காம போயிடுச்சு. அவங்க சொன்ன பரிகாரம்லாம் பார்த்தா தண்ணிக்கு பக்கத்தில் தான் எங்கேயோ வந்து நடக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது எங்கேயாவது வந்து யார்ட்டையாவது கேட்போம்னு சொல்லிட்டு அப்படியே காரில் போயிட்டே இருக்காங்க. தீபா வந்து பேசுகிறாங்க. கார்த்திகிட்ட சொல்லி நான் வந்து அவரை வந்து வர சொல்லலான் இருக்கேன், இந்த பரிகாரம் வந்து நல்ல விதமாக வந்து நடக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது காரை நிப்பாட்டுங்க, இவன் என்ன கார்த்தியை கூப்பிட்றேங்கிறா, கார்த்தியை கூப்பிட்டா அப்புறம் எனக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து தீபா வா வெளியில் வா, அவங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஏன் இப்போ கார்த்தி வரணும்னு நினைக்கிற, கார்த்தியெல்லாம் வரவே கூடாது, ஏம்மா ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிற, வந்தால் என்னோட திட்டம்லாம் வந்து தவிடுபடி ஆகிடும், உன்னை நான் பத்திரமா அமுச்சு வச்சுட்டு உன் இடத்துக்கு நான் வரணும்னு ஆசைப்பட்டா நீ என் முகத்திரியை வந்து கிளிக்கன்னு நினச்சா எப்படிம்மா, இது எல்லாம் வந்து நான் எப்படி நடக்க விடுவேங்கிற மாதிரி ரம்யா வந்து மனசில் வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி உன் மேலே அன்பா பாசமாக இருக்காரா இல்லையான்னு ரம்யா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இந்த பரிகாரத்தை அவர் எப்படி செய்ய விடுவார், நீயே யோசிச்சுப்பாரு. ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லி காரில் வந்து ஏறுறாங்க. ஒன்று ரம்யா ஒன்று தெரிஞ்சுக்க, கார்த்தியை நீ யாராலையும் பிரிக்க முடியாது. நான் கிச்சனில் இருந்தேன்னு வச்சுக்கேன், கார்த்தி வந்து என்ன கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கேன்னு கேட்பார். அதே மாதிரி தான் நான் ஷாப்பிங்கில் இருந்தேன்னா என்ன ஷாப்பிங்கில் வந்து இருக்கேன்னு சொல்லி கேட்பார். எங்கள் 2 பேருக்குள்ள வேவ் லென்த் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது கார்த்தி இங்கே வருவார், என்னை தான் தேடி இங்கே இருக்காருன்னு எனக்கு மனசில் வந்து பட்டுட்டு தான் இருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து இங்கே வந்துடுவார். வந்தால் நீ என்ன பண்ணுவ? என்னது கார்த்தி இங்கே வந்தால் என்ன பண்ணுவியாவா? ஐயோ என்னடா அது, நம்மளையும் கார்த்தி வந்து சிக்க வைக்காம விட மாட்டார் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து கையும் களவுமா வந்து மாற்ற மாதிரி தான் சீன் வரப்போகுது போல இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ சொல்கிற மாதிரி கார்த்தி இங்கே வந்துட்டா மிகப்பெரிய பிரச்சனையால ஆகுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. அப்பன்னு பார்த்தா அந்த அருவி சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. தம்பி நீங்கள் ரொம்ப தூரம் வந்து தொலைவாக வந்துட்டீங்க, நீங்கள் 2 கிலோமீட்டர் வந்து ஃபார்வேர்டில் வந்துட்டீங்க, பின்னாடி போங்க, லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ரோடு வந்து பிரிவு ரோடு வரும். அந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கனாலே போர்டில் வந்து எழுதியிருக்குமே, போர்டு எதுவும் வந்த வழியில் பார்க்கலையே, அப்போனா கீழே விழுந்திருக்கும் தம்பி, பார்த்துட்டு அந்த வழியாக உள்ளே போனீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் நடக்கணும் தம்பி, நடந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அருவி வந்து தெரியுங்கிற மாதிரி லொக்கேஷன் வந்து சொல்கிறாங்க.
அப்படியானா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் நம்ம இளையராஜா வந்து சொல்கிறாங்க. கார்த்தி வந்து சொல்லிட்டு அப்படியே வண்டி திருப்புறாங்க. ரம்யா வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. கார்த்தி மட்டும் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.